உலகில் மிகப்பெரிய கண்டம் நான். உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட இந்தியாவும் சீனாவும் என்னிடம்தான் உள்ளன. உலகில் அதிசயங்களான தாஜ்மஹாலும் சீன பெருஞ்சுவரும் என்னிடம்தான் உள்ளன. பண்டைய நாகரிகங்களான கீழடி நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம் என்னிடம்தான் உள்ளன. உலகில் மிக மிக உயரமான எவரெஸ்ட் சிகரம் என்னிடம் உள்ள இமயமலையில் தான் உள்ளது.
உலகில் இரண்டாவது மிகப்பெரிய கண்டம் நானே. உலகின் மிக நீளமான நைல் நதி என்னிடம்தான் உள்ளது. உலகின் மிகப்பெரிய பாலைவனமான சகாரா பாலைவனம் என்னிடம்தான் உள்ளது. உலகில் உள்ள தங்கம் மற்றும் வைரத்தின் மொத்த அளவில் பாதி என்னிடம்தான் உள்ளது. Sudan, Libya, Egypt, Kenya, Zimbabwe, Ethiopia மற்றும் கினியா போன்ற நாடுகள் என்னிடம்தான் உள்ளது.
கிராண்ட் பள்ளத்தாக்கு காணப்படும் கண்டம் மிகப்பெரிய நன்னீர் ஏரியான சுப்பீரியர் ஏரி என்னிடம்தான் உள்ளது. உலகின் நான்காவது நீளமான மிசிசிப்பி, மிசோரி நதிகள் என்னிடம்தான் உள்ளன. சுதந்திர தேவி சிலை என்னிடம்தான் உள்ளது. ராக்கீஸ் மலைத்தொடர் என்னிடம்தான் உள்ளது.
நான் தான் தென் அமெரிக்கா கண்டம். அதிக காபி உற்பத்தி செய்யும் பிரேசில் நாடு என்னிடம்தான் உள்ளது. உலகின் இரண்டாவது நீளமான அமேசான் நதியும் அமேசான் மழைக்காடுகளும் என்னிடம்தான் உள்ளன. மிக நீண்ட மலைத்தொடரான ஆண்டிஸ் மலைத்தொடர் என்னிடம்தான் உள்ளது. ஆண்டிஸ் மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் அகோன்காகுவா என்னிடம்தான் உள்ளன. உலகின் மிக உயரமான எரிமலையான கோடோபாக்சி செயல்படும் எரிமலை என்னிடம்தான் உள்ளது.
நான் வெள்ளை கண்டம், உறைந்த கண்டம், குளிர் கண்டம். 6 மாதங்கள் பகலாகவும் 6 மாதங்கள் இரவாகவும் இருப்பேன். உலக நாடுகளின் ஆய்வுக்கூடங்கள் என்னிடத்தில் உள்ளன. பென்குயின்கள் என்னிடம் அதிக உள்ளன.
அதிகமாக உள்ளன.
நான் தான் ஐரோப்பா கண்டம். நானும் ஆசியாவும் சேர்ந்த பகுதியே யுரேசியா. வோல்கா நதி என்னிடம்தான் உள்ளது. ஏரிகளின் நாடான பின்லாந்து என்னிடம்தான் உள்ளது. உலகின் மிகச்சிறிய நாடான வாட்டிகன் நகரம் என்னிடம்தான் உள்ளது. யூரல் மலைத்தொடரும் காஸ்பியன் கடலும் என்னை ஆசியாவிலிருந்து பிரிக்கின்றன.
மிக சிறிய கண்டமும் நான் தான், தீவு கண்டமும் நான் தான். பெருந்தடுப்பு பவளப்பாறை
திட்டுக்கள்.
திட்டுகள் என்னிடம்தான் உள்ளன. கங்காருக்கள் என்னுடன் உள்ளன.
நன்றி.